விக்ரம்.
என்ன கமலஹாசன் வந்துருச்சு விக்ரமா?
அது சரியா தெரியல, நான் மிஸ் அடிக்கணும்
விக்ரமா எப்படி ஆச்சு தம்பி இது?
வண்டியிலேருந்து.
வண்டியில போய் விழுந்துட்டாங்க. வண்டியில போய் விழுந்ததுனால விக்ரமுக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. வலது கையில எலும்பு முறிவு ஏற்பட்டு, வலது கையில எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. இந்த எலும்பு முறிவு கட்டு கட்டி குணப்படுத்தப்படும். எந்த விதமான எலும்பு முறிவாக இருந்தாலும் அறுவை சிகிச்சை தேவையில்லை. ஏழைகளின் வைத்தியம் எலும்பு முறிவு வைத்தியம். நமது வைத்தியசாலையிலே நவீன மருத்துவத்தில் இன்னைக்கு சில எலும்பு முறிவுகளுக்கு சில லட்சங்கள் செலவாகிறது. நமது மருத்துவத்திலே சில லட்சங்கள் கிடையாது, சில 100 ரூபாயிலே சேவை முறையில் செய்து கொண்டிருக்கும் 4 தலைமுறையா. தம்பிக்கு எலும்பு முறிவு கட்டு கட்டி குணப்படுத்தப்படுகிறது. எப்படி தம்பி ஆச்சு?
வண்டியிலேருந்து.
வண்டியிலிருந்து விழுந்துட்டாரு. இந்த எலும்பு முறிவு ஏற்பட்டு மணிக்கட்டு எலும்பு. விக்ரம் வயது 21 தம்பி, வயது 21.
ஆமாங்க.
வண்டி குறுக்கால போனதால ஏற்பட்ட எலும்பு முறிவு, முன்கை மணிக்கட்டு எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. தம்பிக்கு கட்டு கட்டி குணப்படுத்தப்படுகிறது. நமது வைத்தியசாலை எந்த விதமான எலும்பு முறிவாகவும் கட்டு கட்டி குணப்படுத்திக் கொள்ளலாம். ஏழைகளின் வைத்தியம் எலும்பு முறிவு வைத்தியம். தம்பிக்கு மணிக்கட்டு எலும்பு முறிவு ஏற்பட்டதுனால தம்பி கட்டு கட்டப்படுகிறது. பாருங்க.
சரி. சரிங்க. சரிங்க சரி. சரி. ஆ. சரி. ஆ. சரி. ஓகே. ஓகே.
வணக்கம். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் 9ஆம் படி எலும்பு முறிவு வைத்தியர் வெங்கட்ராமன் பேசுகிறேன். தம்பி விக்ரம் 21 வயது, வலது கையில் ஏற்பட்ட எலும்பு முறிவிற்கு கட்டுக்கட்ட வந்திருக்கிறார். நமது வைத்தியசாலை எந்த எலும்பு முறிவுக்கு அறுவை சிகிச்சை தேவையில்லை. தம்பிக்கு ஏற்பட்டது வலது கையில் ஏற்பட்ட எலும்பு முறிவாகும். நீங்கள் நவீன மருத்துவத்தில் எந்த எலும்பு முறிவாக இருந்தாலும் உள்ளே போல்டு நெட்டு ஸ்க்ரூ வச்சு ஆப்ரேஷன் செய்யப்படுகிறது. சில லட்சங்கள் செலவாகிறது. எலும்புகள் பொறுத்தவரை இயற்கையாக கூடும் என்பதுதான் அதிசயம், வேறு எதுவுமே கிடையாது. உலகத்தில் எந்த யாருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டாலும் இயற்கையாக கூடிக்கும். அதுக்கு முறையான வைத்தியம் பார்த்து சரி பண்ணால் போதும். இன்றைக்கி நவீன மருத்துவத்தில் சில லட்சங்கள் செலவாகிறது, கைகால் ஊனமாகிறது என்பதுதான் உண்மை.